நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னும் ஒரு சில மாதங்களே வந்து கிட்டத்தட்ட இருக்குதுங்க குட் பேட் உக்லி திரைப்படம் வெளியாகிறதுக்கு. தற்போதைக்கு இந்த படத்தோட ட்ரீசர் வெளியாகி முப்பத்தைந்து மில்லியன் பார்வையாளரை வந்து கடந்து சென்று கொண்டு வருந்தாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட ட்ரீசர் வந்து ஒன் டேலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு மில்லியனுக்கு மேலே வந்து பார்வையாளர்கள் வந்து கடந்து சென்றது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு முப்பத்தி ஐந்து மில்லியனை வந்து கடந்து சென்று வருதுங்க இந்த திரைப்படத்தோட ட்ரீசர் வந்து. ஆதிக் ரவிச்சந்திரனோட டிஃப்ரெண்டான இதில் வந்து தலையை வந்து ஒரு கேங்ஸ்டர் மூலம் வந்து ஒரு அறிமுகப்படுத்தியிருக்காருங்க. அதிக வரவேற்பு வந்து இந்த படத்தோட ட்ரீசருக்கு வந்து கிடைக்கப்பட்டிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் உருவாயிருக்குதுங்க. முன்னதாக வந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் வந்து மார்க் ஆண்டனி திரைப்படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக வந்து எஸ் ஜே சூர்யா மற்றும் விஷாலோட நடிப்பில் வந்து உருவாயிருந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. அதனை தொடர்ந்து அஜித்தோடைய மிகப்பெரிய ஒரு ரசிகர் தாங்க ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். அஜித்தை வச்சு கண்டிப்பாக வந்து நான் ஒரு கேங்ஸ்டார் படம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவெடுக்கப்பட்டு அவருடைய கான்செப்டின் மூலம் அந்த திரைப்படத்தை வந்து செதுக்கியிருக்காருங்க. இந்த திரைப்படத்தில் வந்து ஜி வி பிரகாஷ்குமாரோட அருமையான இசையமைப்பில் தான் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வந்து வெளியிடப்படும்னு சொல்லிட்டு படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. முக்கியமான வேடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏகேன்னு சொல்கிற கெட்டப்பில் வந்து அஜித் குமார் இந்த திரைப்படத்தில் வந்து கேங்ஸ்டார் வேடத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. திரிசா கிருஷ்ணா அவர்களுக்கு வந்து ரம்யாவாக வந்து நடிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து முக்கியமான வேடத்தில் வந்து பிரபுதேவா, பிரபு, பிரசன்னா, அர்ஜுன் தாஸ், சுனில், ராகுல் தேவ், யோகி பாபு, சைன் டாம் சாக்கோ, பி எஸ் அவினாஷ் இவங்களோட நடிப்பில் முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரு பக்கம் படத்தில் வந்து பிஸியாக இருக்கிற அஜித் குமார் வந்து ஒரு பக்கம் வந்து கார் ரேஸ்லையுமே வந்து அவரோட பிஸியாக தாங்க இருக்கிறாரு. ஏ ஃபோர் கார் ரேஸில் வந்து தற்போதைக்கு துபாயில் வந்து அவர் தேர்ட் ப்ரைஸ் வந்து அடிச்சிருந்தோன்னு குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித்தோட அறிக்கையின் மூலம் வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அக்டோபர் மாதம் வரைக்குமே வந்து எந்த ஒரு திரைப்படத்தில் வந்து நான் நடிக்க போகிறது இல்லைங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கார் ரேஸில் தான் ஈடுபட இருப்பதாக வந்து கூறியிருக்காருங்க. அஜித்தோட நடிப்பில் வந்து முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வெளியாகப்பட்ட விடாமுயற்சி திரைப்படம் வந்து ஒரு கலவையான விமர்சனத்தின் மூலம் வந்து ஒரு மீடியமான ஒரு வரவேற்பு மட்டும் நாங்கள் பெற்று நம்ம சொல்லி ஆகணும். அந்த படத்தை ஒரு ட்ரீசராக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், பாட்டு எதுவுமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து செட் ஆகலைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அனிருத்தோட தீம் மியூசிக் வந்து நல்ல ரீதியில் வந்து சூட்டபுளாக இருந்தாலுமே வந்து கதைத்தளம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து யாருக்குமே வந்து பிடிக்கலைங்க. ஏன்னா சிம்பிள் கான்செப்டை வந்து மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த ரீதியில் வந்து அஜித்தோடைய படம் வந்து பார்த்த மாதிரியே இல்லைங்க. ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து மையமாக எடுக்கப்பட்ட ஒரு படத்தை வந்து அஜித் நடித்தா எப்படி இருக்குமோ அந்த படத்தை வந்து அஜித் வந்து கொடுத்துருக்கவே கூடாது அப்படின்னு வந்து ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது விடாமுயற்சி திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து அஜித் ரசிகர்கள் வந்து ஏமாற்றத்தை கொடுத்தாலுமே வந்து தற்போதைய ஆதிக் ஆதிக் ரவிச்சந்திரனுடைய படைப்பில் உருவாக்கப்பட்ட குட் பேட் உக்லி திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ட்ரீசரை பார்த்தாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க, பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அஜித்தோட குட் பேட் உக்லி திரைப்படத்துக்கு வந்து ஏப்ரல் பத்தாம் தேதி யாரெல்லாம் வெயிட் பண்ணியிருக்காங்க அவங்க எல்லாம் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு.